அத்தை, ஏன் சின்ன தம்பி அடிச்சீங்க? தப்பு பண்ணா அடிக்காம வேற என்ன பண்ணுவாங்க? சின்ன தம்பி தப்பு பண்ணாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, எங்களை பேச விடாம மாத்தி மாத்தி நீங்களே பேசிட்டு இருந்தீங்க. உங்க இஷ்டத்துக்கு கதை கட்டுறீங்க. நீ தனியா இருக்கும்போது அவன் ஒரு ரூம்குள்ள வந்தது தப்பு தானே? அவன் சட்டையை வேற கழட்டி வச்சிருக்கான். உன் புடவையை பிடிச்சி இழுத்ததை என் வீட்டுக்காரரே பாத்திருக்காரு. நாங்களா கதை கட்டுறோம்? நான் பார்த்தேன்க்கா, இவன் அந்த பொண்ணோட புடவையை இழுத்தான். ஆனா அந்த பொண்ணு ஏன் இவனை காப்பாத்த நினைக்குதுன்னு தெரியலக்கா. ஆமா, தப்பே பண்ணாதவங்களுக்கு தண்டனை கொடுத்தா பாத்துட்டு இருப்பாங்களா? அத்தை இங்க பாருங்க, என் புடவையில தீ பிடிச்சிருக்கு. போட்டோக்கு மாலை போடுறதுக்காக ஸ்டூல்ல ஏறிக்கிட்டு இருந்தேன். அப்ப தெரியாம விளக்குல என் சேலைப்பட்டு தீ பிடிச்சிருச்சு. சின்ன தம்பி யோசிக்காம அவர் சட்டையை வச்சு தீய அணைச்சாரு. இப்படி அவசரப்பட்டு நீங்க கை நீட்டிட்டீங்களே சின்ன தம்பி, பாவம் அத்தை. இல்லக்கா, நான் பார்க்கும்போது துளசி சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தா, இவனும் சேலையை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தான். அதான் நான் அடிச்சது கூட அவனுக்கு வலிச்சிருக்காது. ஆனா நான் சந்தேகப்பட்டுட்டேங்கிறது தான் அவனால தாங்கிக்க முடியாது. தப்பே செய்யாம அவன் தலை குனிஞ்சு போறானே, அவனை பெத்த தாய் இதெல்லாம் பார்த்தா அவங்க மனசு எவ்வளவு சங்கடப்படும். என்ன சின்னம்மா சொல்லுங்க. என்ன மன்னிச்சிருங்க சின்ன தம்பி, என்னை காப்பாத்த வந்தது தானே. இப்ப நீங்க தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அத்தை வேற உங்களை யோசிக்காம அடிச்சிட்டாங்க. அது பரவாயில்லங்க, அம்மா தானே அடிச்சாங்க. சின்னம்மா என்ன நடந்துச்சுன்னு நீங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்களே, அதோட விட்டுருங்க போதும். இல்ல சின்ன தம்பி, இதெல்லாம் உன்னை பெத்தவங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. சின்னம்மா, பெத்தவங்கன்னு யாராச்சும் இருந்தா தானே இதெல்லாம். நான் பிறந்ததுமே கோயில் வாசல்ல என்ன அனாதையா தூக்கி போட்டு போயிட்டாங்க. இப்ப நான் அம்மான்னு சொல்லிட்டு இருக்கேனே, அவங்களே என்ன எடுத்து வளர்த்த அம்மா தான். நான் ஒரு அனாதை. சின்ன வயசுல இருந்தே நான் தப்பு பண்ணாம நிறைய பேர் கிட்ட இருந்து அடி வாங்கியிருக்கேன் சின்னம்மா. வேலை செய்யற இடத்துல ஏதாச்சும் காணாம போனா என்ன ஏதுன்னு விசாரிக்காம என்னதான் போட்டு அடிப்பாங்க. எதையும் பெருசு பண்ணாம இருக்கிற இடத்துல அப்படியே அனுசரிச்சு இருக்கணும்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. இது வரைக்கும் திருட்டு பள்ளி நிறைய பேர் எனக்கு சுமந்திருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு பள்ளி இது வரைக்கும் யாரும் என் மேல போட்டதில்லை. நீங்க ரொம்ப கண்ணியமானவர்னு எனக்கு தெரியும் சின்ன தம்பி. ஏதோ போட்டோ கீழே விழுந்த மாதிரி இருக்கு, அதை ஏன் இப்போ பதறி போய் எடுக்கிறீங்க சின்ன தம்பி? யார் போட்டோ அது? நான் அதை பார்க்க கூடாதா? இல்ல அப்படிலாம் எதுவும் இல்ல சின்னம்மா. அப்ப கொடுங்க, நான் பாக்குறேன். டேய் பவானி, என்னாச்சு உனக்கு? அன்னைக்கு இப்படிதான் கோர்ட்ல பொய் சாட்சி சொன்னேன். இன்னைக்கு என்னன்னா பஞ்சாயத்துல பிராது கொடுத்துருக்க. பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏன் இங்க வந்திருக்கீங்க? கோயில் மரத்தடியில தானே பஞ்சாயத்து நடக்கும். அது ஒண்ணும் இல்லம்மா, உங்க மேல கொடுத்துருக்க பிராது அந்த மாதிரி. அதான் அபிராமி, நீ இந்த வீட்டை அடமானம் வச்சு பவானி கிட்ட பெரிய தொகையா வாங்கியிருக்கிறதா, அத சொன்ன தேதியில திரும்பி கொடுக்கலனா வீட்டை நீ கையெழுத்து போட்டிருக்க. ஏய் என்னடா உத வாங்கிட்டு போனதுனால கள்ள பத்திரம் எழுதிட்டு வந்திருக்கியா?